ஒயிட் அண்ட் ஒயிட்ல இன்னைக்கு நான் எங்கே கிளம்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு அண்ணா மாவு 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 மாவுன்னு விற்றுக்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த அண்ணாவோட ஃபங்க்ஷனுக்கு தான் போயிருக்கோம். அந்த ப்ளூ கலர் ஷர்ட் தான் அந்த அண்ணா. ஸோ கவனிப்பெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. புதுமையினாலும் நம்ம அவளை மதித்து கூப்பிட்டாங்கன்றதுக்காக நல்ல நல்லபடியாக போயிட்டு வந்தோம். நம்ம பிள்ளைகளை பாருங்களேன், சும்மா டான்ஸ் வந்து பட்டையை கலப்புச்சுங்க. முகம் சுளிக்காத ஒரு டான்ஸு பார்க்க அருமையாக இருந்தது. அடுத்து நான் சாப்பாடை பற்றி சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா சாப்பாடு வந்து அவ்வளோ தரமாக வீட்டு முறைப்படி சமைச்சிருந்தாங்க. நம்ம இதில் வந்து பெரும்பாலும் பார்த்துக்கோங்க, கறி தனியாக அந்த எலும்பு குழம்பு தனியாக வச்சுருவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அந்த எப்படி சொல்கிறதுனா, அந்த வீட்டு முறைப்படினா அந்த கிரேவி பதத்தில் அந்த வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எடுத்து வைக்கலையே ஒரு கரண்டி கறியை எடுத்து அள்ளி வச்சுருந்தாங்க. கவனிப்பும் சூப்பரு. நான் கேட்டேன், நீங்கள்லாம் அவங்க சொந்தக்காரங்களா அப்படின்னு. இல்லைம்மா, நாங்கள் வந்து கேட்ரர்ஸ்னாங்க. அந்த அண்ணா பேர் செல்வம். ஒரு பேட்டி கொடுப்பாங்க பாருங்க.
அண்ணா, உங்க கேட்ரிங் பேர் என்ன? செ- செல்வம் கேட்ரிங்கா? விசிட்டிங் கார்டு. சரி சரி சரி.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொய்க்கு தாங்க வந்தாச்சு.
சரி, நான் அந்த அண்ணாட்ட வாங்கிக்கிறேன்.
மொய்யில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஃபுல்லாக நம்ம எந்த ஊரில் வசிக்கிறோன்னு சொல்லி நம்பர் பிரகாரம்ங்க. இப்போ ஒரு இரநூறு பத்திரிக்கைனா இரநூறு பேருன்ற கணக்கில் நம்ம இருப்போம்ல, அப்படின்ற மணிக்கு ஆள் கணக்கில் வந்து அவங்க ஒன்று ரெண்டுன்னு போட்டு எழுதிக்கிட்டாங்க. இந்த சைடு வந்து பேர் நல்லா தெளிவாக இருந்துச்சு. அப்போ தான் பார்த்துக்கோங்க, அடுத்து அவங்க மொய் செய்ய வர்றப்போ நம்மளை மறக்காமல் செஞ்சுட்டு போவாங்க. கறி சாப்பாடுனால கொஞ்சம் எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல் கொஞ்சம் கிரேவிங்காக இருந்துச்சு. ஓகே அப்படின்ட்டு வந்து இந்த ஐஸ்கிரீம் தான் வாங்கிட்டோம். இந்த ஃப்ளெக்ஸு தான் அந்த அண்ணாவோடது. என் வீட்டுக்காருக்கு வந்து வேலை செய்கிறாங்களா, அவங்க ஒரு பத்திரிக்கை கொடுத்தாங்க. அது ஏற்ற